இன்றைக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் உள்ளவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களை மாற்றிக்குவீங்க. பிரபலங்களோட நட்பு கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கு சாதகமாகும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்தில் உங்களோட ஆலோசனையை கேட்பாங்க. இன்னைக்கு அமோகமான நாளாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு புதிய கோணத்தில் சிந்திச்சு பழைய சிக்கலை தீர்ப்பீங்க. உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகும் நாளாக இருக்கும். மிதுனம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு நட்பு வட்டம் விரியும். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீங்க. புது பொருள் சேரும். யோகா தியானம்னு சொல்லிட்டு மனம் வந்துட்டு அதில் ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். நன்மை கிடைக்கிற நாளாக இருக்கும். கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் ஆதாயம் உண்டு. உறவினர்கள் பாராட்டும்படி நடந்துக்குவீங்க. புதிய வாகனம் வாங்குவீங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீங்க. உத்தியோகத்தில் உங்களோட திறமையை கண்டு மேலதிகாரி வியப்பார். நினைச்சதை முடிக்கிற நாளாக இருக்கும். சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாறா வாங்கியிருந்த பணத்தை திருப்பி கொடுப்பீங்க. விலகி சென்ற உறவினர்கள் சில வழியை வந்து பேசுவாங்க. வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீங்க. மனசாட்சிப்படி செயல்படும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு சாயந்தரம் 4 மணி வரைக்கும் ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் எதிர்பார்த்த வேலைகள் தாமதமாக முடியும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். வியாபாரத்தில் பணியாட்களால் டென்ஷன் கூடும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டி வரும். விட்டு கொடுக்க வேண்டிய நாளாக இருக்கும். துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் வேலையாட்களிடம் கனிவாக பேச பாருங்க. சாயந்தரம் 4:30க்கு மேலே ராசிக்குள்ள சந்திரன் நுழையிறதுனால தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சிலர் உங்கள் உதவியை நாடுவாங்க. கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனங்களோட ஒப்பந்தம் செஞ்சுக்குவீங்க. உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீங்க. உறவினர்கள் நண்பர்களோட மனம் விட்டு பேசுவீங்க. நம்பிக்கைக்குரியவங்களை ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். விவாதங்களில் வெற்றி பெற நாளாக இருக்கும். மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சோர்வு சலிப்பு நீங்கும். தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவாங்க. வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திட்டம் நிறைவேறும் நாளாக இருக்கும். கும்ப ராசியில் இருக்கிறவங்களுக்கு சாயந்தரம் 4:30 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து நீங்கும். அனாவசியமாக அடுத்தவங்க விவகாரங்களில் தலையிட வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் உங்கள் பெயர் கெடாமல் பார்த்துக்கோங்க. சாயந்தரத்துலேருந்து உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து போகும். நெருங்கியவங்களுக்காக மற்றவங்களோட உதவியை நாடுவீங்க. தாயாரின் உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்குவீங்க. உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால எதிலும் நிதானத்தோட செயல்படணும். Thank you.